இப்ப கதிராமங்கலம் அந்த போய் மக்களை பார்த்தேன். ஏன் கதிராமங்கலம் பேரு? நெற்கதிரிலேயே கூரையை வேஞ்சிருக்கான். அப்ப எவ்வளவு வளமையான பூமியா இருந்திருக்கும் நீ கற்பனை செஞ்சு பார்த்துக்க. நெற்கதிரிலேயே கூரையை மேஞ்சதுனால கதிராமங்கலம் என்று பேர் வந்திருக்குது. சடையப்ப வள்ளல் வாழ்ந்த மண் அது. கடல்ல முத்தெடுத்தான் நம்ம முன்னோர்கள். கரும்புல முத்தெடுத்துருக்கான், கண்ணல்ல முத்தெடுத்திருக்கான், கரும்புல இருந்து முத்தெடுத்திருக்கான். அவ்வளவு செழிப்பான பூமி. அந்த பூமியில போய் ஒரு மீத்தேனை போடுறான்னு எடுக்கிறேன்னு எடுக்கிறான். இப்ப என்ன நிலைமை? தண்ணி மஞ்சளா வருது, எண்ணெய் கலந்து வருது. கொஞ்ச நேரம்னா மஞ்சளா அப்படி வந்துருது. சோறை சமைச்சா சொத சொதன்னு சாப்பிட முடியாம போயிருது. மக்கள் எல்லாம் கதறுது. ஒரு முதலாளிகள் லாப தேவைக்கு என் மக்களின் வாழ்வாதாரங்களையும் வாழ்விடங்களையும் சிதைப்பது எப்படி ஏற்கிறதுங்கிறத நம்ம கேட்கிறது. எல்லாரையும் வெளியேற்றிட்டு இந்த மீத்தேன் எரிகாற்று எடுத்து ஹைட்ரோ கார்பன் எடுத்து ஒருத்தர் கேட்கிறாரு, அதெல்லாம் எடுக்கலைன்னா எப்படி சமைக்கிறதுன்னு. அதெல்லாம் எடுத்துட்டு எதை சமைக்கிறது? நான் கேட்டேன், அம்மையார் ஜெயலலிதா மிக்சி கொடுத்துட்றாங்க, கிரைண்டர் கொடுத்துட்றாங்க, மின்விசிறி கொடுத்துட்றாங்க. காற்றை போட்டா தூய காத்து வருதா? மரம் வச்சிருக்கியா? மிக்சியில எதை போட்டு அரைப்ப? கிரைண்டர்ல எதை போட்டு ஆட்டுவ? உன் தலையவ போட்டு ஆட்டுவ? விவசாயி செத்துக்கிட்டு இருக்கான், அதை பத்தி கவலைப்படல. பாகுபலி எப்படி செத்தாங்கிறத பாக்குறதுக்கு 1500 கோடி கொட்டி கொடுக்குற. விவசாய செத்ததுக்கு வீட்டை எட்டி பார்க்க மாட்டேங்கிற. என்னது? எங்க போயிட்டு இருக்கு நாடு? எங்க போயிட்டு இருக்கு? விவசாயி செத்துக்கிட்டு இருக்கான், விவசாயி விவசாயத்தை விட்டு வெளியேறிக்கிட்டு இருக்கான். பிளாஸ்டிக் அரிசி உள்ள வந்துகிட்டு இருக்கு. பிளாஸ்டிக் அரிசி, பிளாஸ்டிக் முட்டைக்கோசு, பிளாஸ்டிக் முட்டை, பிளாஸ்டிக் பச்சை மிளகா, பிளாஸ்டிக் கறி. கொடுமைகள் நிகழ்ந்து கொண்டிருக்குது இந்த தேசத்துல. முழுக்க முழுக்க மதம் சார்ந்த ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருக்குது. இலங்கை எப்படி சிங்கள பௌத்த மத தீவிரவாத நாடாக இருக்குதோ அப்படி இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள், தமிழ் சொந்தங்கள் கவனிச்சுக்கணும். இதை நல்லா விளங்கணும். ஒரு நாட்டுல, தமிழ்நாட்டிலேயோ அல்லது எந்த மாநிலத்திலையும் சட்டசபையை நடத்துகிற சபாநாயகர் கட்சி சார்பின்றி இருக்கணுங்கிறது மரபு. இந்திய பாராளுமன்றத்தில் கூட ஒரு சபாநாயகர் வர்றாருன்னா அவர் கட்சியின் அடிப்படை பதவியிலிருந்து விலகணும், கட்சி பொறுப்புல இருக்கக்கூடாது, கட்சி சார்பில்லாமல் இருக்கணும் ஒரு சபையை நடத்துகிறவரே. அப்படின்னா ஒரு நாட்டை ஆளுகிற முதன்மை அமைச்சர் எதன் சார்பும் இல்லாம புதுமையா இருக்கணும். அப்படி ஐயா மோடி இருக்கிறாரா? இந்திய நாட்டுக்குள் எல்லா மாநிலத்திற்கும் பயணம் செய்வார். பஞ்சாபுக்கு போனால் சீக்கியருடைய தலைப்பாகை அணிந்து கொள்வார். எந்த மாநிலத்துக்கு போனாலும் அந்த மாநில மக்களின் பாரம்பரிய உடை தலைப்பாகையை அணிந்து கொள்வார். ஒரு நாளாவது இஸ்லாமிய மக்களின் தொப்பியை அணிந்தது உண்டா? இல்ல. அதை நுட்பமாக கவனிக்கணும்.
அப்புறம் என்ன பண்றது? ராமலீலா நடக்குது இங்க, ராமலீலா மைதானத்துல ராவண வதை. நாட்டின் பிரதம அமைச்சர், முதன்மை அமைச்சர், பன்முகை தன்மை கொண்ட ஒரு தேசத்தின் தலைவன், பல மொழிவழி தேசியங்கள் பல மதங்களை பின்பற்றுகிற மக்கள் வாழ்கிற ஒரு தேசத்தின் தலைவர், முதன்மை அமைச்சர். அங்க வந்து மனிதர்கள் வேடமிட்டிருக்கிறார்கள். ராமன் லட்சுமணரா மனிதர்கள், சிலை இல்ல, மனிதர்கள் வேடமிட்டு உட்கார்ந்திருக்கிறார்கள். அந்த மனிதர்களுக்கு முன்பு ஒரு தட்டிலே ஆரத்தியை வைத்துக் கொண்டு அப்படி கூடங்காட்டி கொண்டு மணி அடித்து மந்திரம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஒரு நாட்டின் முதன்மை அமைச்சர். அப்ப இது எப்படி இருக்குது? உழவர்குடி, உலகத்துக்கு சோறு போடுற வேளாண்குடி மக்கள் தாங்கள் பெற்ற கடனை ரத்து செய்யுங்கள், வறட்சிக்கேற்ப நிவாரணம் தார்கள் என்று தலைநகரிலே போராட்டம். பிரதமர் வீட்டுக்கு முன்ன அம்மனமான் என்று மானத்தை இழந்து போராட்டம். ஏற்று பார்க்கல, ஒரு மணித்துளி நேரம் ஒதுக்கி. ஆனால் பல மணி நேரங்கள் ஐயா சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர்கள் நடத்துகிற விழாவில் வந்து உடுக்கை அடிச்சுக்கிட்டு மணி அடிச்சுக்கிட்டு பேசிக் கொண்டிருக்கிறார். அது கேட்டா ஐயா எச் ராஜா சொல்றாங்க, அரசுதான் மதச்சார்பற்ற அரசு, பிரதமருக்கு மதம் இருக்குங்கிறாங்க. அது எப்படி இருக்கு? சாராய கடை நான் வந்தா மூடிடுவேன், ஆனா நான் குடிப்பேன். இதுதான் இந்த மாதிரி கதை. அது ஏன் எப்படி இருக்கு? எதை நோக்கி நகருதுன்னு பாருங்க. இதையெல்லாம் மாற்றணும். இது சரியான போக்கல்ல, சரியான பயணம் அல்ல. உணவு உடை என்பது ஒவ்வொருத்தனுடைய உரிமை. அதில் தலையிடுவதற்கு அரசுக்கு எந்த உரிமையும் கிடையாது. என் தட்டுல இருந்து என் தட்டுல சோறு போட வக்கற்ற நீ என் தட்டுல இருந்து சோறை நீ எடுக்கிறதுக்கு என்ன உனக்கு உரிமை இருக்கு? 23 கோடி மக்கள் இரவு உணவு இல்லாமல் உறங்க போகிறார்கள் நீங்க தான் சொல்றீங்க. 3000 குழந்தைகள் உணவில்லாமல் சாகிறார்கள் என்று நீங்க தான் சொல்றீங்க. குறைச்சு தான் சொல்றீங்க நீங்க. பல லட்சக்கணக்கான குழந்தைகள் ஊட்டச்சத்து இல்லாமல், சத்தான உணவு இல்லாமல் சோகை நோயிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று நீங்க தான் சொல்றீங்க. முதல்ல எனக்கு சோறு போடு, அப்புறம் நான் கைதிங்கிறதா கத்தரிக்காதுங்கிறதா அப்புறம் முடிவெடு. அதானே முக்கியங்க.